Welcome to Meesha's cooking. 10 நிமிஷத்தில் மோர் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான அளவு தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். அது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடானோடனே எண்ணெய் போட்டு அதில் கடுகு தாளிச்சிக்கலாம். ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்த பிறகு கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி, அப்புறம் காஞ்ச மிளகாய் ஒரு 2 கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே தயிரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரிக்கலாம். தயிரை கொஞ்சமாக கலரி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், 10 நிமிஷத்தில் சுவையான மோர் குழம்பு ரெடி.